இயேசு மறுபடியும் வந்தபோது ஜனங்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க தெரியுமா? மார்க் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே கொன்னை வாயுடைய ஒரு செவிடனை அவரிடத்திலே கொண்டு வந்தார்கள். இவனுடைய நிலைமை எப்படிப்பட்டதா இருக்கிறது என்றால், சரியா பேசவும் முடியாது, ஒன்னும் கேட்கவும் செய்யாது. ஜனங்கள் அவனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள் அப்படின்னா, அதாவது ஜனம் இப்ப அவனுடைய சுகத்தை விரும்புறாங்க அப்படின்னா, அவன் அந்த அளவுக்கு வேதனைப்பட்டதை எல்லாரும் பார்த்துட்டாங்க, எல்லாரும் பார்த்துட்டாங்க. அவன் ஏய், இவன் நிலைமை எவ்வளவு பரிதாபமா இருக்கு பாரு, இவன் நிலைமை எவ்வளவு மோசமா இருக்கு பாரு. சில நேரத்துல நம்ம ஆயிரம் பிரச்சனையில இருப்போம், ஆனா நம்மை விட பிரச்சனை உள்ள ஒரு நபரை பார்க்கும்போது ஆமே நமக்கு என்ன தோணும் தெரியுமா? ஐயோ எனக்காவது பரவாயில்ல, அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இப்படி நம்ம நினைக்கிறோம் தெரியுமா? அப்படிப்பட்ட ஜனங்க இன்னும் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆமென். அவர் மறுபடியும் வருவார். ரெண்டாவது சொல்ல விரும்புகிற வார்த்தை என்ன தெரியுமா? உன்னை அவருக்கு எளிதாக்கு. எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம், உன்னை அவருக்கு எளிதாக்கு. இந்த வேர்டு உங்களுக்கு புரியும்னா நான் இப்ப சொல்லும் போது அது புரிய வரும். என் வாழ்க்கையில கர்த்தர் ஒண்ணு செய்யணும்னா நான் என்னை அவருக்கு எளிதாக்கணும். ஈஸியா இவனை ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு நான் என்னை விட்டு கொடுக்கணும். ஒரு குயவன் வீட்டுக்கு கர்த்தர் எரேமியாவை அனுப்புகிறார். அங்க போ, நீ அங்க போ, அங்க உனக்கு நான் வேண்டிய வார்த்தையை தெரிவிப்பேன்னு சொல்லி அனுப்புகிறார். அங்க போகும்போது ஒரு குறையவன் மண்ணை எடுத்து திரிகையிலே வனைந்து கொண்டே இருக்கிறான். வனைந்து கொண்டிருக்கும் போது அது வனைய துவங்கி அது ஒரு ஷேப்பா வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அது அவன் கையிலே கெட்டு போயிட்டு என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அது கெட்டு போயிட்டுன்னா, அந்த மண்ணு அவனுடைய கைக்கு எளிதாகவில்லை. அவர் நினைச்சதை நடப்பிக்கிறதுக்கு ஏற்றார் போல அந்த மண்ணு இல்லை. அதனால மறுபடியும் மறுபடியும் செய்யற மது மறுபடியும் செய்யறதுன்னா என்ன? ஃபர்ஸ்ட்ல இருந்தே நான் என்னை அவருக்கு எந்த அளவுக்கு எளிதாக்குகிறேனோ அந்த அளவுக்கு அவர் என் வாழ்க்கையில ஈஸியா கிரியை நடத்தி முடிச்சிருவார். நான் என்னை எந்த அளவுக்கு எளிதாக்குகிறேனோ, இயேசுவுக்கு நான் எப்படி இருக்கணும் தெரியுமா? இவன் அதாவது ஒரு இவங்க கிட்ட சொன்னா இந்த காரியம் உடனே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் இருப்பாங்க தெரியுமா? சிலர் பாருங்க, ஒருத்தங்கள்ட்ட சொல்லும் போது ஏழு எட்டு கேள்வி கேட்பாங்க. அது ஏன்? அவங்க ஒரு பத்து பத்து கொஸ்டின் கேட்டு அவங்க செய்யலான்னு வரும்போது நம்ம மனசு சொல்லும் வேண்டாம்.
அது ஏன் இது இப்படி பண்ணா என்ன? அதனாலதான் கானா ஒரு கல்யாண வீட்டுல இயேசு யாரை கூப்பிடுறாரு தெரியுமா? வேலைக்கு. ஏன்னா அவங்க எந்த கொஸ்டினும் பண்ண மாட்டாங்க. கண்காணியனை கூப்பிட்டு இங்க பாருப்பா, இதை செய், அது ஏன் செய்யணும், இது எதுக்கு செய்யணும்? சிலர் பாருங்க எடுத்ததுமே முடியாதுன்னே சொல்லிடுவாங்க. அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் முடியாது. ஆண்டவருக்கு நம்ம நம்மளை ரொம்ப எளிதாக்கணும். இங்க இயேசு என்ன பண்றார் தெரியுமா? இந்த கொன்னை வாய் உடையவனுக்கு, இந்த செவிடனுக்கு இயேசு யாருன்னே தெரியாது. இவனுடைய உண்மை ஒரு உண்மையான கண்டிஷன் இப்போ எப்படி இருக்கு தெரியுமா? இவனால வாய் திறந்து இயேசுவேன்னு கூப்பிடவும் முடியாது, இயேசு சொல்றத கேட்கவும் முடியாது. எவ்வளவு ஒரு பரிதாபமான நிலை. ஆனா இவன் தன்னை இயேசுவுக்கு எளிதாக்குகிறான். எப்படி எளிதாக்குறானா, இவனை கூட்டிட்டு வந்ததும் இயேசு என்ன செய்தார் தெரியுமா? முப்பத்தி மூன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது அவர் அவனை ஜனக்கூட்டத்தை விட்டு தனியே அழைத்து கொண்டு போய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் அவன் விட்டு கொடுக்கிறான், விட்டு கொடுக்கிறான். ஏங்க வரோம், பின்னாடி இருக்கிற பிள்ளைய ஃப்ரெண்ட்ல அனுப்பி வைங்கனாலே நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம். ஒரு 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 ஜனக்கூட்டத்தின் நடுவுல இயேசு வரார். இவனுடைய ரிக்வஸ்ட் அல்ல. இப்போ ஒரு குஷ்டரோகி வரான் பாருங்க, அவனை கூட்டிட்டு போனா அவன் போவான். ஏன்னா அவன் அவனாக வந்தது, இவன் இவனாக வரவில்லை. இவன் அதாவது ஒழுங்கா பேச முடியாது, ஒன்னும் கேட்காது. இப்படிப்பட்டவனுக்கு என்ன டெசிஷன் எடுக்க முடியும்? என்ன தீர்மானிக்க முடியும்? உண்மையை சொல்லணும்னா ஒரு ஒரு பேதையா இருக்கிற சூழ்நிலை. ஜனக்கூட்டத்திலிருந்து இயேசு அவனை கூட்டிட்டு போகும்போது அவன் உடனே கைய அப்படிலாம் சொல்லவே இல்லை. அடுத்து என்ன செய்ய போறார் ஒண்ணும் தெரியல. ஆனா அவன் தன்னை எளிதாக்குகிறான். பிடிச்சு இழுத்து, இல்ல இங்க வா அப்படி சொல்லி கூடி கூட்டிட்டு எதுவுமே பேசல அவன்கிட்ட. ஏன்னா அவன்கிட்ட பேசினா ஒண்ணும் கேட்காது. அவனுக்கு ஒண்ணும் கேட்காது, நமக்கு ஒண்ணும் புரியாது. இதான் வித்தியாசம். அதனாலதான் சில இடத்துல நான் அவரை அவருடைய தயவுக்காக நிற்கும் போது அப்படியே கையை பிடிச்சி இழுக்கிறாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா அவரை பிடிச்சி இழுக்க பார்க்கிறோம். நாலாவது அதிகாரத்தில் எடுக்க வேண்டாம், யாத்திராகமம் நான்காவது அதிகாரத்துல மோசே தன்னை கடினமாக்கினான். இதனால என்னாச்சு தெரியுமா? தேவனுக்கு கோபமும் வந்தது. வேதம் சொல்லுகிறது, தேவன் அவனை கொல்ல பார்த்தார் என்று.
என் லைஃப்ல அடுத்து ஒரு கிரியை நடக்கணும்னா நான் வந்துட்டேன் அவர்கிட்ட, எப்படியோ வந்துட்டோம். இவன் எப்படி வந்தான்? எல்லாரும் தூக்கிட்டு வந்துட்டாங்க. எப்படி வந்தீங்க? இன்னார் கொண்டு வந்தாங்க. எப்படியோ வந்துட்டோம். இனி அடுத்து ஒரு காரியம் இருக்கிறது. அவர் உங்களை அப்படி கைப்பிடிச்சு கூட்டிட்டு போக போறார். இவனுடைய இவனுடைய நிலைமை எப்படிப்பட்டது தெரியுமா? ஜனங்களால் கொண்டு வரப்பட்டான், அவரால் கொண்டு செல்லப்பட்டான். ஜனங்களால் கொண்டு வரப்பட்டான், அவரால் கொண்டு செல்லப்பட்டான். நான்கு வாலிபர்கள் ஒரு திமிர்வாதக்காரனை தூக்கிட்டு வந்தாங்க. நான்கு வாலிபர்களால் கொண்டு வரப்பட்டவன் அவர் சொல்றார், நீ எடுத்துட்டு போ அப்படிங்கிறார். இந்த படுக்கையை இனி அவங்க தூக்கக்கூடாது, நீ எடுத்துட்டு போ. நீ எந்த அளவுக்கு கர்த்தருக்கு உன்னை எளிதாக்குகிறாய், இது ரொம்ப முக்கியம். நாலாவது அதிகாரத்துல மோசே தன்னை கடினமாக்குகிறான். முச்செடியில் அவர் எழுந்தருளி பேசிக்கொண்டே இருக்கிறார். நீ வா, நான் உன்னை அனுப்புறேன். வரமாட்டேன், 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 வரமாட்டேன். தன் காரணத்தை சொல்லி இவனை இவன் ஆண்டவர் கைப்பிடிச்சு இழுக்கும் போது கூட வந்திருக்கிறவங்க சொல்லி இருக்கலாம், ஆண்டவரே நாங்களும் வரோம் ஆண்டவரே, ஏன்னா நீங்க என்ன பேசுறீங்கன்னு அவனுக்கு புரியாது, அவனுக்கு வாய் திறந்து எதுவும் உங்கள்கிட்ட கேட்க தெரியாது, உனக்கு என்ன கேட்கணும்னு தெரியாது, அவர் சொல்றது உனக்கு புரியவும் செய்யாது. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீ உன்னை எளிதாக்குனாலே போதும், அவர் பார்த்துக் கொள்வார். இங்க பாருங்க, இயேசு என்ன பேசுறாருன்னு அவனுக்கு கேட்காது, அவனுக்கு புரியாது, எதுவுமே புரியாது. என்னங்க புரியும்? ஒரு காது கேட்காத ஒருத்தன்ட்ட போய் இருந்து நீ அதை என்ன தெரியும், அவன் இப்படி கேட்டே இருப்பான். சிலர் இருக்கிறீங்க பாருங்க, இன்னைக்குள்ள செய்தி என்ன? வாக்குத்தத்தம் தானே, ஜெயம் தானே, அங்க போயிருவோம். ஆமென், ஹல்லேலூயா. அவனுக்கு ஒண்ணு ஒண்ணுமே புரியாது. அவர் என்ன சொன்ன எப்படிங்க இருக்கும்? கூட டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு யாரு பாருக்கா, இவனுக்கு யார் சொன்னா புரியும்? சிலர் கூடவே இருப்பாங்க இந்த ஆக்ஷனோட. அந்த நபரை கூட ஜனக்கூட்டத்திலிருந்து அவனை அழைத்து கொண்டு போய் அவன் தன்னை எளிதாக்குகிறான். ஆமென்.
ஆண்டவருக்கு உங்களை எளிதாக்குங்கள். அதே மோசே முப்பத்தி நாலாவது அதிகாரத்துல கர்த்தருக்கு தன்னை எளிதாக்குகிறான். எளிதாக்குனதும் என்னாச்சு தெரியுமா? எளிதாக்குனது என்னாச்சு தெரியுமா? கர்த்தருடைய கண்களுக்கு பிரியமானவனா மாறிட்டான். யாரு? மோசே. சொல்ற, என் கண்களில் உனக்கு. ஆமா ஆண்டவரே, இந்த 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 சகோதரனுடைய நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? ஆண்டவரே அவனுக்கு பேச தெரியாது ஆண்டவரே, ஓகே. ஆண்டவரே அவனுக்கு ஒன்னும் புரியாது ஆண்டவரே, ஓகே. ஆனா அவன் தன்னை எளிதாக்குனதுனால இப்போ அவன் யார் ஆண்டவரன் கேட்ட ஆண்டவர் சொல்லுவார், அவன் என் கண்களுக்கு பிரியமானவன். ஆண்டவருக்கு உங்களை எளிதாக்குங்கள், எளிதாக்குங்கள். ஜன கூட்டத்திலிருந்து கர்த்தர் அவனை தனியே கொண்டு போறார். எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு கேட்கணும்னு தோணுது, ஆனா பேச தெரியல. சில நேரத்துல எல்லா கண்களுக்கு முன்பதாக நம்முடைய காரியங்கள் வைக்கப்பட்டாலும் ஆண்டவர் எப்படி கொண்டு போவார்னா தனியே கொண்டு போவார், தனியே கொண்டு போவார். முப்பத்தி மூன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது அவர் அவனை ஜன கூட்டத்தை விட்டு தனியே தனியே அழைத்து கொண்டு போய். ஏன் ஆண்டவர் தனியே கொண்டு போறார்? ஏன் ஆண்டவரே இத்தனை பேருக்கு முன்னாடி உங்களால ஒண்ணு செய்ய முடியாதா? செய்ய முடியும். செஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கும் ஆண்டவரே. நமக்கு அப்படித்தான் தோணும். ஆண்டவர் பல விதங்கள். இப்ப லாசருக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கும் போது அற்புதம் செய்கிறார். ஆனா சிலருக்கு லைஃப்ல பாத்தீங்கன்னா ஆண்டவர் தனியா கொண்டு போவார். இதே போலதான் அடுத்த அதிகாரத்துல ஒரு குருடனை கொண்டு வராங்க. அவனையும் கர்த்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? தனியா கொண்டு போறார். ஏன் தனிமையில கொண்டு போறார் தெரியுமா? பல காரணங்கள் இருந்தாலும் ஆண்டவர் நினைவுல கொண்டு வந்த ஒரு வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். இப்ப கர்த்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? அவருடைய ரகசிய செயலை வைக்கிறார். அதாவது எல்லாருக்கும் என்ன மட்டும் தெரியுது தெரியுமா? இவன் இயேசுவோடு போயிருக்கிறான், இது மட்டும்தான் தெரியுது. அடுத்து என்ன தெரிய போகுது தெரியுமா? இவன் பேசுறான், இவன் கேட்கிறான். இதுக்கு இடையில என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியணும்னா யாரு சொல்லி தெரியணும்? இப்ப நீங்க உங்க வாய் எப்படி ஆயிட்டா? இப்போ உங்களை உங்க லைஃப்ல ஒண்ணு நடக்கணும், எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க, இவனுக்கு இது நடக்குமா? ஆண்டவர் உங்களை தனியா கூட்டிட்டு போறார், செஞ்சுட்டார், நடந்துட்டு. இப்போ நீங்க திரும்பி வாரீங்க, நீங்க பேசுறீங்க, என்னடா இது பேசுனா, அவங்க சொல்றதுல உங்களுக்கு கேக்குது. இப்ப அவங்களுக்கு தெரியல, எல்லாரும் ஆச்சரியமா இருக்கிறாங்க. இனி அவங்களுக்கு தெரியணும்னா என்ன நடக்கணும்? பக்கத்துல ரெண்டு பேரை பார்த்து சொல்லுங்க, நம்ம சொல்லணும், நம்ம சொல்லணும், நம்ம சொல்லணும். ஆமேன், சத்தமா ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya, ஹalleluya. அவர் குழந்தைகள் பாலகர் வாயிலே பலனை உண்டு பண்ணுகிற தேவன். நல்ல கவனமா கேளுங்க, நம்ம சொல்லணும். யோசேப்புக்கு என்ன நடந்தது என்று யாருக்கு தெரியாது? சகோதரர்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது என்ன தெரியுமா? இவன் ஒரு சொப்பனம் கண்டான், இவ்வளவு மட்டும்தான். அடுத்து என்ன நடந்தது என்று தெரியாது. இப்ப சகோதரர்கள் வந்து பார்க்கும் போது சொப்பனம் நிறைவேறி இருக்கிறது. இது எப்படி நடந்தது என்று யோசேப்பு சொல்றார். யோசேப்பு சொல்றார். சகரியா உள்ள போறார். எங்க போறாரு? ஆலயத்துக்குள்ள போறார், பிரேயர் பண்றார். ஆண்டவர் வாயடிச்சிட்டார், வெளியே கிளம்புனார். இதுதான் தனிமை. வெளியே வந்தார். இவருக்கு என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது. எலிசபெத் கர்ப்பவதி ஆறாங்க. ஆறு மாசம் வீட்டை பூட்டிட்டு இருக்கிறாங்க. என்ன இந்த வீட்டுக்கு லைட்டே எரியல, ஒரு ஆளனுக்கும் இல்ல, ஒண்ணுமே தெரியல, எதுவுமே தெரியல. எப்ப தெரிய வந்தது தெரியுமா? லூக்கா சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு வசனங்களை வாசியுங்கள்.
எலிசபெத்துக்கு பிரவ- பிரசவ காலம் நிறைவேறின போது அவள் ஒரு புத்திரனை பெற்றாள். கர்த்தர் அவளிடத்தில் தம்முடைய தம்முடைய இரக்கத்தை விளங்க பண்ணினார் என்று
கர்த்தர் அவளிடத்தில் தம்முடைய இரக்கத்தை விளங்க பண்ணினார் என்று அவளுடைய அயலகத்தாரும் கேள்விப்பட்டு
அவளுடைய அயலகத்தாரும் பந்து ஜனங்களும் கேள்விப்பட்டு அவளுடனே கூட சந்தோஷப்பட்டார்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அவர் தனியே கொண்டு போய் அவருடைய ரகசிய செயலை வெளிப்படுத்துகிறார். அவர் செய்யும் போது தெரியாது, ஆனால் ஒரு நாளில் எல்லா கண்களும் பார்க்க போறாங்க, இது எப்படி ஆயிற்று. சத்தம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆறாயிரம் பிசாசுகள் பிடித்திருந்த வாலிபன் வாழ்க்கையில கர்த்தர் செய்த அற்புதம் யாருக்கும் தெரியாது. ஆனா அவன் ஊர்ல போய் பிரசித்திப்படுத்துறான் பாருங்க. வேதம் சொல்லுகிறது, எல்லாரும் மார்க் சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனம், அந்தபடி அவன் போய் இயேசு தனக்கு செய்தவைகளை எல்லாம் தெக்கப்போலி என்னும் நாட்டில் பிரசித்தம் பண்ண தொடங்கினார். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். இதுதான், இது கர்த்தராலே ஆயிற்று. ஆமென். ஆண்டவர் சில நேரத்துல சில சூழ்நிலையை விட்டு உங்களை பிரிக்கிறது, உங்களை தனியே கொண்டு வருவது, அவர் தான் கொண்டு வரா, அவர் தான் கொண்டு வருகிறார். ஏன் தெரியுமா? கர்த்தர் உனக்கு செய்கிறது எல்லாரும் கண்டறிகிறதல்ல, நீ சாட்சியாய் சொல்லி அறிய வேண்டும் என்பது கர்த்தர் வைத்திருக்கிற தீர்மானம். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என் வாழ்க்கையில கர்த்தர் செய்கிறது.
ஆமென். ஆண்டவரே, ஆண்டவரே, தனியா கொண்டு வந்து, தனிமையில கொண்டு வந்து, இனிப்போ எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். என்ன சொல்லி தெரியுமா? எல்லாவற்றையும் நன்றாய் செய்கிறார். எல்லாவற்றையும். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? என் லைஃப்ல எல்லாரும் ஆச்சரியப்பட போறாங்க. எல்லாவற்றையும், எல்லாவற்றையும். நல்ல கரங்களை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. வானத்திலானாலும் ஆழத்திலானாலும் அடைப்பட்டதெல்லாம் திறக்கும். ஒரு வார்த்தை ஒன்று புறப்பட்டாலுடன் திறக்கும். வானத்திலானாலும்.